போர் தொடங்கி முப்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு அவசர கூட்டம் எதற்கு? அரபு நாடுகளுக்கு பாலஸ்தீன குழு கேள்வி. சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தில் அரபு லீக் மற்றும் எண்ணெய் ஏற்றுமதி நாடுகள் கூட்டமைப்பான ஒபேக் ஆகியவற்றின் கூட்டம் சனிக்கிழமை தொடங்கியது. ஐம்பதற்கும் மேற்பட்ட முஸ்லிம் நாடுகளின் தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். ஈரான் அதிபர் ரெய்சி உள்ளிட்ட முஸ்லிம் நாடுகளின் அதிபர்கள், பிரதமர்கள் பங்கேற்க உள்ளனர். சுமார் இருபது ஆண்டுகளில் முதன்முறையாக ஈரான் அதிபர் சவுதி அரேபியா செல்கிறார். போரை நிறுத்துவது, நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவது, நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்துவது உள்ளிட்ட பல முக்கிய திட்டங்களுடன் கூட்டம் தொடங்கியது. இந்த கூட்டத்தில் பிரயோஜனமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது உலக மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. போர் தொடங்கி பதினோராயிரம் மக்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட பிறகு நடத்தப்படும் இந்த அவசர கூட்டம் குறித்து பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பின் இணைத் தலைவர் முகமது அல் ஹிண்டே தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் கூறியுள்ள அறிக்கையில், இது போன்ற கூட்டங்களில் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. இது போன்ற பல கூட்டங்களை நாங்கள் பல ஆண்டுகளாக பார்த்து வருகிறோம். போர் தொடங்கி முப்பத்தைந்து நாட்கள் ஆகிவிட்டது. இப்போதுதான் அவசர கூட்டத்தையே நடத்துகின்றனர். இதிலிருந்தே இவர்களின் மனநிலைமையை புரிந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார். ஈரான், துருக்கி, கத்தார் உள்ளிட்ட சில நாடுகள் மட்டுமே பாலஸ்தீன் விவகாரத்தில் இஸ்ரேல் மீது கடும் போக்கை கடைபிடித்து வருகின்றன. சவுதி அரேபியா உள்ளிட்ட பல முக்கிய அரபு முஸ்லிம் நாடுகள் தொடர்ந்து போரை வேடிக்கை பார்த்து வருவதுடன் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் மயிலிறகால் வருடி வருகின்றன. இது அரபு மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை உருவாக்கியுள்ளது.